Hi guys, happy morning. வெஜிட்டேரியன் வீட்டு கோழி ஸ்பெஷல் பார்க்கலாமா? என்னடா அது வெஜிடேரியன்ரா கோழி ஸ்பெஷல் சொல்கிறான்னு யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் திருத்தம் கைஸ். கோழி கீரை தான் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இன்றைக்கி நான் கோழிக்கீரை மசியல் தாங்க பண்ண போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், ஒரு 5-6 பல்லு பூண்டு, 5 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் முக்கால் கட்டு கோழிக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு 2 மிளகாயும் போடும்போது டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படி ஆட் பண்ணுவேன். அப்புறம் பூண்டும் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா சாஃப்டானவுடனே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ நல்லா தண்ணி கொதி வர ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சுருக்கோம்ல இந்த கோழிக்கீரையை கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கீரை நல்லா சாஃப்டாக வேகட்டும். இது கொஞ்சம் வேக லேட் ஆகும், தண்டெல்லாம் தடிமனாக இருக்கும். அதுக்காக நல்லா வெந்ததுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து இதுக்கு 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு கைஸ். நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ வெந்த கீரை எடுத்து கூட ஆட் பண்ணிக்கிட்டு கூடவே துவரம்பருப்பும் கீரைக்கு ஏற்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு, இதுக்கு புளி ரொம்ப தேவைப்படாது, சும்மா கொஞ்சமாக ஊற்றுனா போதும். கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிட்டு நான் பல்ஸ் மோட்லேயே தாங்க அரைப்பேன். ஏன்னா அதில் தான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாகவும் இருக்கும். இந்த கீரைக்கு வடகம் தாளிச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கைஸ். வடகம் பிடிச்சவங்கெல்லாம் ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வடகம் குழம்பெல்லாம் சான்ஸே இல்லை. இப்போ கீரைக்கும் வடகம் தாளித்து கொட்டிட்டேன். முருங்கைக்கீரையை தவிர மற்ற எல்லா கீரைக்கும் வடகம் தாளிக்கலாம் கைஸ், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கோழிக்கீரை மசியல் ரெடி. இது டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.